அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இந்த உலக சுகாதார மையம் 10 வகை நோய்களை சொல்லுகிறது. அதற்கு பரிணாம அறிவியல் அடிப்படையில் எப்படி நாம் தீர்வு காண்பது? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னா எப்படி நாம் அதை குணப்படுத்துவது? ஒரு பெரிய விஷயமே கிடையாது. பரிணாம அறிவியல் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் என்ன? நாம் ஓரறிவு தாவரமாய் தோன்றி ஈரறிவு புழுவாய், மூவறிவு பூச்சியாய், நாலறிவு ஊர்வனவாய், ஐந்தறிவு வாய்ருசியாய், ஆறறிவு பகுத்தறிவாய், ஏழறிவு அண்டவெளியோடு தொடர்புடையதாய் நம்மை மாற்றியிருக்கிறது. இதை நாம் தெளிவாக வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி நமக்கு பதிவு செய்கிறார். அப்போ நோயற்ற வாழ்வு வாழணும்னா என்ன அர்த்தம்? நோயற்ற வாழ்வுனா என்ன பொருள்? அப்போ நோயே இல்லைன்னா மரணம் எங்கே? இதைத்தான் இயற்கை விரும்புகிறது. இயற்கை தான் அழிந்தாலும் தன்னுடைய குழந்தை அழியக்கூடாது என்பதற்காக அறிவுங்கிற வித்தை கொடுத்திருக்கிறது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இயற்கை தான் அழிந்தாலும் தன் குழந்தை அழியக்கூடாது என்பதற்காக பல தடைகளை உண்டாக்கித்தான் அதை மேலே கொண்டு வருகிறது. நீண்ட காலம் வாழ்ந்து இயற்கையை புரிந்து இயற்கையில் கலக்க வேண்டும். இதுதான் இயற்கை சட்டம். இதை அப்படின்னா அவன் நீண்ட காலம் 15 வயசுக்கு மேலே அவன் அகத்தூய்மை பண்ணி ஆகணும். அகத்தூய்மை பண்ணுவது கட்டாயம். அகத்தூய்மை என்பது இந்தியாவில் மட்டும்தான் இருக்குது, குறிப்பாக தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இது கீதையும் சொல்லுது, திருக்குறளும் சொல்லுது, திருவாசகம் சொல்லுது, நீதி வெண்பா சொல்லுது, திருமந்திரம் சொல்லுகிறது. இப்படி எண்ணற்ற இயற்கை நூல்கள் சொல்கின்றன. எல்லாம் ஆசிரியரும் மாணவரும் சேர்ந்து பாடம் நடத்துவதைப் போல், ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பதைப் போல், மாணவன் கேட்பதைப் போல் அமைந்திருக்கிறது ஒரு ஆச்சரியமான ஒற்றுமை. ஆகையினால் நான் இந்த டாப் 10 டெட்லியஸ்ட் டிசீஸ் ஏற்கனவே இதை நம்ம பேசியிருக்கோம். ஆக அந்த உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஆகையினால தான் நமக்கு நோய் வருது. உணவு நோயை தீர்க்கும் என்று சொன்னால் நமக்கு நோயற்ற வாழ்வு வாழலாம், நினைத்த வாழ்க்கை வாழலாம். ஆனால் உணவை தின்பது மனம். நான் கூட காலையில் 2 தடவை லெமன் டீ சாப்பிட்ருக்கேன், சிறிதளவு பொட்டுக்கடலை சாப்பிட்ருக்கேன், சிறிதளவு பேரிச்சம்பழம் சாப்பிட்ருக்கேன். இது ஒரு மனநோய் தான், சரியா? ஆனால் நாக்கு நல்லா சுத்தமாக இருக்குது. அந்த இலைத்தீர்ப்பன் யோகி, இப்போ நான் 74 வருஷத்துக்கு முன்னாடி 80 கிலோ எடை இருந்தது. இப்பொழுது என் எடை 57 கிலோவாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ இதனால் எனக்கு என்னென்னா எந்த அடப்பு நீங்குது. அதாவது ஏற்கனவே கரைச்சி கரைச்சி நீரை வைத்து கரைச்சி எடுத்த உடல் எடையினால் எனக்கு நன்கு சுத்தமாகிவிட்டது. நன்கு சுத்தமாக இருக்கனால எனக்கு உணவு தேவை மிக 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 குறைவாக இருக்கிறது. என்னுடைய சிறுநீர் போக்கு மலப்போக்கு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறது. எனக்கு சுறுசுறுப்பு குறையவில்லை. இங்கு இந்த உலகத்தை அச்சுறுத்துகின்ற 10 நோய்கள் என்று சொல்லக்கூடிய இந்த கொடிய நோய்கள் பேரை படித்து காட்டுறேன்.
இது தமிழில் வாதம் என்ற கொடிய நோய், பித்தம் என்ற கொடிய நோய், கபம் என்ற கொடிய நோயாக அவங்க பிரிக்கிறாங்க. ஆனால் இது தெரியாத ஐரோப்பியர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இதய நோயின்னு சொல்கிறாங்க. சிஏடி இதய நோயின்னு சொல்கிறாங்க. இதய நோயின்னா அடப்பு தான். அதாவது இரத்த குழாய், இதயத்துக்கு போகிற குழாய்கள் அடப்புன்னு அர்த்தம், அவ்வளோதான். இதயத்துக்கு போகிற குழாய்கள் எந்த வகையான குழாயாக இருந்தா, அந்த சின்ன குழாயாக இருந்தானா, அந்த பெரிய குழாயாக என்ன இருந்தால் என்ன, கரோனரி ஆர்டரி டிசீஸ்ன்னு சொல்கிறாங்க. இதய குழாய் அடப்பு நோய்ங்கிறாங்க. நம்ம மூன்று வகை அடப்பை பற்றி சொல்கிறோம். நுரையீரல் அடப்பு நோய், உணவுப்பாதை அடப்பு நோய், இரத்த குழாய் அடப்பு நோய். இப்போ நுரையீரல் அடப்பு நோய் நுரையீரல் சம்பந்தம், நுரையீரலோடு எது எது தொடர்பு வைத்துக் கொள்கிறது? நுரையீரலுக்கும் இதயத்துக்கும் தொடர்பு இருக்கிறது இல்லையா? அப்போ நுரையீரலுக்கான அடப்பு, நுரையீரலோடு தொடர்புடைய இதயத்துக்கான அடப்பு. நுரையீரலும் விரிந்து சுருங்குகிறது, இதயமும் விரிந்து சுருங்குகிறது. நுரையீரல் விரிந்து சுருங்கலைனா இதயம் சுருங்கி விருங்காது. நுரையீரல் விரிந்து சுருங்கவில்லை என்று சொன்னால் இதயமும் விரிந்து சுருங்காது. மூச்சு பயிற்சி கட்டுப்படுத்துகின்ற பொழுது இதய படபடப்பை குறைக்க முடியும். சுவாச பயிற்சியை கட்டுப்படுத்துகின்ற பொழுது இதய படபடப்பை குறைக்க முடியும். இதெல்லாம் யோக சாதனை, இது பரிணாம அறிவியல் சாதனை. நமக்கான நோயை நாம் கட்டுப்படுத்த முடியுமாறு இயற்கை நமக்கு அந்த விதியை தந்திருக்கிறது. இப்போ நமக்கு ஏன் பசியை தரணும் இயற்கை? நமக்கு ஏன் ருசியை தரணும் இயற்கை? நமக்கு ஏன் நாலாம் அறிவு தரணும்? நமக்கு ஏன் அஞ்சாம் அறிவு தரணும்? நமக்கு ஏன் பகுத்தறிவு தரணும்? நமக்கு ஏன் ஏழாம் அறிவு தரணும்? அப்போ இயற்கை நோக்கம் என்ன? யாராக இருந்தாலும் அது இயற்கை நோக்கம் தானே. ஏன் அப்போ கடவுள் அப்படின்னு சொன்னாலும் கூட ஏன் இந்த பசியை தரணும், ஏன் இந்த ருசியை தரணும், என்ன வெங்காயத்துக்கு இதெல்லாம் தரணும், யாரும் சிந்திக்கிறோமா? அப்போ இயற்கை நம்மை விளையாடுகிறதா? அப்போ இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். இப்போ இயற்கை சட்டத்தை புரியாதவர்கள் தான் நோய் நோயின்னு கத்துறாங்க. ஆக இந்த உணவு பழக்கத்தை குறைத்துக் கொள்வது இயற்கையில் இருக்கிற முறை. பத்திய முறை, பட்டினி முறை, ஏகாதசி முறை, ஏன் விரத முறை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? நம் முன்னோர்கள் இதைத்தான் சொன்னாங்க. அப்போ நீங்கள் பட்டினீர், நீங்கள் ஏகாதசி, இன்றைக்கி அமாவாசை, இன்றைக்கி கார்த்திகை. இஸ்லாமிய சமூகத்தில் பார்த்தீங்கன்னா ரம்ஜான், அரபு நாட்டு கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ரம்ஜான் என்று சொல்லுவாங்க. ரம்லான் நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா 15 வயசுக்கு மேலே கட்டாயம், சரியா? அது ஏழைகளாக இருந்தாலும் சரி, நல்ல வசதி படைத்தவனாக இருந்தாலும் சரி, நோன்பு நோக்க வேண்டும் சொல்கிறாங்க. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, உடம்புல இருக்கிற அழுக்கை வெளியேற்றுவதற்காகத்தான். நம் உணவு தின்னு, நம்ம திங்கிற உணவு அத்தனையும் கணையத்துக்கு எடுக்கும். அது யார் தின்னாலும் சரி, மேற்கு நாட்டவர் திங்கிற உணவாக இருந்தாலும் கணையம், கல்லீரல், நுரையீரல் எல்லாத்தையும் கெடுத்துரும். கிழக்கு நாட்டவர் திங்கிற எல்லா உணவுகளும் கணையம், கல்லீரல், நுரையீரல், பல இயந்திரங்கள் உள்ளே வந்து சொல்ல முடியாத பல இயந்திரங்கள் இருக்கின்றன. இன்னும் முக்கியமாக நுரையீரல் இருக்கிறது, முக்கியமாக இரைப்பை இருக்கிறது, முக்கியமாக சிறுகுடல் பெருங்குடல் இருக்கிறது, முக்கியமாக கல்லீரல் இருக்கிறது, முக்கியமாக கணையம் இருக்கிறது, முக்கியமாக கல்லீரல் இருக்கிறது, முக்கியமாக சிறுநீரகம் இருக்கிறது, இன்னும் எத்தனையோ இருக்கிறது. சரியா? இதைத்தான் அவங்க 11 அடுக்குன்னு சொல்கிறான். தோல் மண்டலம் அது கெட்டு போய் பண்ணுறது, ரத்த மண்டலம் தோலுக்கு அப்புறம் நீ ரத்த மண்டலம் வச்சுக்க அது கெட்டு போகுது, அதுக்கப்புறம் நர மண்டலம் கெட்டு போகுது, அதுக்கப்புறம் சதை மண்டலம் கெட்டு போகுது, அப்புறம் எலும்பு மண்டலம் கெட்டு போகிறது, அப்புறம் நுரையீரல் மண்டலம் கெட்டு போகுது, அப்புறம் இரைப்பை மண்டலம் கெட்டு போகுது, இனப்பெருக்க மண்டலம் கெட்டு போகுது, அப்புறம் இந்த மண்ணீரல்னு சொல்லுவாங்க, மண்ணீரல் நோய் எதிர்ப்பாற்றல் தரக்கூடிய லிம்புன்னு சொல்லுவாங்க, மண்ணீரல் மண்டலம் கெட்டு போகிறது. இது போக கண்ணாடி ஒளி இலை நரம்பு மண்டலம் இதெல்லாம் கெட்டு போகுது. சரியா? ஆக இந்த 10 வித நோய்களை எப்படி நம்ம குணமாக்கும்? எல்லாம் வாயில தான். வாயால் கெட்டது உடம்பு. வாயை கட்டலாம், நோவை கட்டலாம். அப்படியா? ஆக தூய நீரை மருந்தாக அருந்தினால் நமக்கு தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து, அதாவது old medicine, starch, fat etcetera. Old medicine என்ன? பழைய நாம் சாப்பிட்ட உணவு பழைய மருந்தாக தங்கி விடுகிறது, அதான் மரணம் வருது. நாம் சாப்பிட்ட மாவுச்சத்து, மாவுச்சத்து இல்லாத எவனும் இருக்க மாட்டான். அது மாவுச்சத்து தானியத்திலிருந்து எடுத்துக்கிறது, இன்னொரு மாவுச்சத்து இறைச்சி தேடி எடுத்துக்கிறது. சரியா? இதெல்லாம் பசியின் காரணமாகவும் வாய் ருசியின் காரணமாகவும் மனம் விரும்புகின்ற உணவு, மனம் விரும்புகின்ற உணவைத்தான் எல்லாரும் தின்னுட்டு இருக்கிறாங்க. அது பிரியாணி தின்னாலும் சரியே, மனம் விரும்புகின்ற உணவு, மனம் விரும்புகின்ற உணவை தின்று போட்டு உடம்பு தன்னை கெடுத்துக் கொள்கிறது. மனம் திங்குகிறது. இந்த உடம்பு அவன் சாப்பிட்ற இந்த மனம் திங்கிற உணவை மனவெறியாக, பிணவெறியாக, மனவெறியாக வேட்டையாடுகின்ற உணவை இந்த உடம்பு தாங்க இல்லாத பொழுது பல்வேறு வகையான உறுப்புகளை அதை செயலிழக்க வைத்து விடுகிறது. அதை மீண்டும் செயலிழக்க விடாமல் மீண்டும் புத்துணர்வு செய்யணும்னா நாம் என்ன பண்ணணும்? உணவு பழக்கத்தை படிப்படியாக குறைத்து அசைவிலிருந்து சைவத்துக்கு வரணும், சைவத்திலிருந்து சமைத்த உணவிலிருந்து காய்கறி கீரைகளுக்கு வரணும், காய்கறி கீரைகள் வந்தவங்க கொட்டைகள் பழங்களுக்கு வரணும், பிறகு நீரை குடித்து அருந்தணும், பிறகு காற்று உணவுக்கு மாறணும். இதுதான் இயற்கையினுடைய ஆர்டர். ஏன்னா இயற்கை தன் குழந்தை அழிய கூடாதுங்கிறதுக்காக பல தடைகளை தருகிறது. எப்படி தடையோட்டத்தில் சிறந்தவர்கள் வந்து தடைகளை தாண்டி போய் வெற்றி அடைகிறானோ அதே போல தான் இயற்கை வேணுமென்றே நமக்கு தடை வைத்திருக்கிறது. இயற்கை தடை, தன் முயற்சி தடை, இப்படி பல்வேறு வகையான தடைகளை வைத்துக்கொண்டு அந்த தடையை மீறி எவன் நடக்கிறானோ அவன் தான். ஆக நான் காலையில் சிறிதளவு உணவு சாப்பிட்ருக்கிறேன். என்ன உணவு? சர்க்கரை நீரும் சிறிதளவு பொட்டுக்களையும் சாப்பிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரை லேசாக மந்தமாக இருக்கிறனால அதையும் நிறுத்திட்டேன். அப்போ இது 25 வருஷமாக செஞ்சுட்டு இருக்கிறனால என் உடம்பு ஒன்றும் ஆகிறதில்ல. நான் தமிழ்நாடு எங்கேயும் இதை கொண்டுட்டு போகிறேன். இது பரிணாம அறிவியல் மருத்துவம், இது யாரும் மறுக்க முடியாது. சரியா? அடுத்தது ஸ்ட்ரோக்குன்னு சொல்லக்கூடிய வாத நோய், ஸ்ட்ரோக்குன்னு சொல்லக்கூடிய வாத நோய். அப்புறம் respiratory illness, respiratory RESPIRATORY RESPIRATORY, respiratory illness. வேறு ஒன்றும் இல்லை, நுரையீரல் தொற்று நோய் தான். நுரையீரல் விரிஞ்சு சுருங்குவதில் ஏற்படுகின்ற பிரச்சனை. அப்புறம் COPD, chronic obstructive pulmonary disease. சிஓபிடின்னு ஒன்றும் இல்லை, அதை இதயத்திலிருந்து நுரையீரலுக்கு செல்லுகின்ற குழாய், நுரையிலிருந்து இதயத்துக்கு செல்லுகின்ற குழாயில் விரிந்து சுருங்கல் ஏற்படுகின்ற அடப்பு. ஏன்னா ரத்த குழாய் இருக்கு இல்லையா, இதயத்துக்கும் நுரையீரலுக்கும் நெருங்கிய தொடர்பு, நுரையீரலுக்கும் இதயத்துக்கு நெருங்கிய தொடர்பு. இதயத்திலிருந்து நுரையீரலுக்கு போகின்ற குழாய்கள் விரிந்து சுருங்குவதில் தாமதம், அடப்பு ஏற்படுகின்றன. நுரையீரலிருந்து சுத்த ரத்தத்தை எடுத்து சொல்லுகின்ற இரத்த குழாய்கள் அதில் என்னன்னா கொழுப்படைச்சிக்குது, அதில் விஷம் அடைச்சிக்குது. டாக்ஸின் தெரியுமா? சோடியம், பொட்டாசியம், அப்புறம் சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம், அயன், இப்படி பல்வேறு வகையான விஷங்கள் நாம் சாப்பிடுகிறோம். எல்லா உணவுலையும் விஷம் இருக்கிறது. எல்லா உணவும் அந்த விஷம்தான் உள்ளே தங்கி விடுகிறது. அதுபோக நாம் சாப்பிட்ற அத்தனையும் பசையை உண்டாக்குகின்றன, கெட்டி பசையை உண்டாக்கின, சளியை உண்டாக்குகின்றன. சளி பூரா ரத்தத்தில் கலந்துருது. சளி இந்த ரத்தத்தில் கலக்கிறப்ப கொழுப்பு அப்படியே அடப்பு உண்டாகுது, கெட்டியாகுது. அது அங்கெங்கும் அந்த உணவுப் பொருளுடைய படிவை அங்கெங்கே ரத்த குழாயில் படிய வைக்குது, ரத்த குழாயில் படி வைக்குது, உணவு குழாயில் படிய வைக்குது, நுரையீரல் குழாயில் படி வைக்குது. இதெல்லாம் படி வைக்கிறனால இந்த விரிந்த சுருங்குதல் தாமதம் ஏற்படுது, அழுக்கு தேங்கி விடுகிறது, வெளியேறுவதில் தாமதம் ஏற்படுகின்ற பொழுது மரணம் வந்து விடுகிறது. அப்போ இந்த உயிரை தக்க வைத்துக் கொள்கிற மாதிரி உடல் அமைப்பு இருக்க வேண்டும். வேணும்னா இயற்கை இந்த விளையாட்டு பண்ணுது. அப்போ இயற்கை தான் குற்றவாளி, புரியுதா? இந்த மனம் என்ன பண்ணுதுன்னா விபச்சாரமாக மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ நினச்சது தின்றுப்பான். பகுத்தறிவாதி பேசுகிறவன் நினச்சது திம்பான், இந்த கடவுள் கொள்கை பேசுகிறவன் நினச்சது திம்பான், இயற்கை கொள்கைகள் பேசுகிறவன் நினச்சது திம்பான். நினச்சதை தின்னுட்டே தான் இருப்பான். நினச்சதை உற்பத்தி பண்ணுறானோ இல்லையோ, நினச்சதை தின்னு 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 கடைசியில் தண்டனை யாருக்கு? உடம்புக்கு. அப்போ உடம்பு கெட்டு போச்சுன்னா மனதை சரி செய்யணும். ஆனால் மனம் கேட்காது. மனம் படைபடி இந்த தப்பு பண்ணிகிட்டே இருக்கும், தண்டனை இயற்கை கொடுத்துட்டே இருக்கும். உடம்பு என்ன பண்ணும்? மீண்டும் அது சரி செய்ய முடியாமல் அது மரணத்தை கொடுத்து விடுகிறது. மரணத்தை கொடுத்ததுக்கு இப்போ பாரு, இப்போ எத்தனால் குடிச்சு நிறைய பேர் செத்தாங்க, மெத்தனால் குடிச்சு நிறைய பேர் செத்தாங்க. இது எல்லா உணவுலையும் மெத்தனால் இருக்குது, எல்லா உணவுலையும் எத்தனால் இருக்குது. எத்தனால் இல்லாத உணவுப் பொருளே கிடையாது. விதையில் எத்தனால் இருக்குது, விதை பொருள்கள். விதை என்ன தெரியுமா? சிறுதானியம், பருப்பு வகைகள், சரியா, கிழங்கு வகைகள், அப்புறம் அரிசி வகைகள், எண்ணெய் வித்துகள், இதில் எல்லாமே எத்தனாலும் இருக்குது, மெத்தனால் எல்லாம் ஊற போட்டிங்கன்னா எத்தனால் மெத்தனாலாம் மாறிடும். உணவு கழிவுகளை உணவை அரைச்சி தண்ணி ஊற்றி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அது எத்தனால் ஆகும், மெத்தனால் ஆகும், மீத்தேன் ஆகும். ஏன்? எரிபொருளாக மாறிவிடும். அதுதான் மீத்தேன், அதுதான் எத்தனால், அதுதான் மெத்தனால். எத்தனால் எல்லாம் சிஹெச் ஃபார்முலா. சிஹெச் சி இருக்கும், ஹெச் இருக்கும். சியினுடைய மூலக்கூறுகள் அதிகமாக இருக்கும், சிலது ஹெச்சில் மூலக்கூறு அதிகமாக இருக்கும். C3ன்னு போடுவான், H3ன்னு போடுவான். இப்படி இந்த C3னா கார்பன் மூலக்கூறு 3, H3னா ஹைட்ரஜன் மூலக்கூறு 3. இதில் மாறி மாறி போக போக ஒவ்வொரு கெமிக்கல் மாறிட்டே போகும். C14னா கார்பன் 14 சொன்னால் அதில் வகைன்னா ரேடியோ கார்பன் சொல்லுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், சரியா? அடுத்தது இந்த சிஓபிடி, நுரையீரலுக்கு செல்லக்கூடிய அந்த குழாய்கள், அப்புறம் வந்து இதயத்துக்கு செல்லக்கூடிய, இதயத்திலிருந்து நுரையீரலுக்கு செல்லக்கூடிய குழாய்கள், இதை சிஓபிடி. அதில் அடைப்பு ஏற்படுறது. அதில் நீண்ட காலமாக தங்கியிருக்கிற அடைப்பு எல்லாம் உணவு பழக்கத்தின் காரணமாக ஏற்பட்ட அடைப்பு. சரியா? அதெல்லாம் மாவு சத்து தான், கொழுப்பு சத்து தான், சளி தான், மாவு கொழுப்பு சளி தான். இது வந்து செயல்படாத பொழுது புற்றுநோய் உண்டாக்குது. அங்கே என்னென்ன அந்த அமிலத்தன்மை அதிகமாகிறதுனால அங்கே ஆக்சிஜன் இல்லாத, ஆக்சிஜன் தேவையில்லாத கிருமிகள் உற்பத்தி ஆகிறது. அவை தான் என்ன ஆகுதுன்னா புற்றுநோய் உண்டாக்குகின்றன. சரி, அடுத்தது டயபெட்டிக்ஸு. அது கடுமையான அமிலத்தன்மை, கடுமையான புளிப்புத்தன்மை, கடுமையான தோல் தன்மை, தோல் நோய் உண்டாக்கக்கூடிய, கணையத்தை கல்லீரல் உண்டாக்கக்கூடிய, அதாவது சர்க்கரை நோய் வந்துட்டால் பல வகையான நோய்கள் வரும். அந்த நோய்கள் அங்கே வந்து தேங்குகின்ற பொழுது அந்த மாதிரி நோய்களாக வருது. அதை எப்படி நீக்கிறது? சரியா? டயபெட்டிக் வெறும் சர்க்கரை நோய் நொறுங்க திங்கிறதுல ஏற்படுகிறது. பொறும் மாவையே திங்கிறது, ருசிக்காக திங்கிறது, தின்னு விட்டு எந்த வேலையும் செய்ய முடியாது. நிறைய திங்கிறவனும் எந்த வேலையும் செய்ய முடியாது. குறைவாக சாப்பிட்றவங்க தான் எல்லா வேலையும் செய்ய முடியும். புரியுதா? சாப்பிடுறதே குற்றமானது, எந்த அளவுக்கு குறைச்சிக்கிறீங்கிறத கேள்வி. ஏன்னா நம்ம உடம்பு காற்றால் எங்கிற கருவி, தண்ணீர் என்பது உராவை குறைக்க பயன்படுகிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்தது இதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சிஜன் பிராணசக்தி நிறைய இல்லாதனால மறதி நோய் வந்துடுது. பிராணசக்தி ஆக்சிஜன் உடம்பு நிறைய இருக்க நினைவாற்றல் வரும். அடுத்தது டயோரியா என்று வயிற்றுப்போக்கு, கண்டதை திங்கிறனால கிருமிகள், உயிரை கொல்ல கிருமிகள், உயிர் நச்சுத்தன்மை உண்டாக்கக்கூடிய கிருமிகள் அதிகமாகி அதை வெளியேற்றிட்டே இருக்கிறதுனால் வெளியேறிட்டே இருக்கும். சரியா? அடுத்தது டிபி என்கின்ற நீண்டகால தொற்று நோய். இந்த டிபினாலும் ஒன்று தான், நுரையீரல் தொற்று நோயும் ஒன்று தான், எல்லாமே உணவு பழக்கத்தில் வரக்கூடியது தான். இதெல்லாம் மெல்ல மெல்ல கரைச்சி எடுக்கிறது எப்படி? அதுக்கு ஒரே வேலை, காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்தனும். மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவுக்கு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை மலச்சிக்கல் நீங்க உண்டு வந்தால் படிப்படியாக உடல் கெட்டுப்போன உடல் தூய்மை அடைந்து நடுநிலை பெற்ற உடலாக மாறி அனைத்து நோய்களும் 180 நாளில் பறந்து போயிடும். இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, தமிழ்நாடு பூராவுமே இதற்கான பயிற்சி மையம் தொடங்கப்பட்டிருக்கிறது. 25 ஆண்டுக்கு முன்னாடி செய்ய வேண்டியதை நான் தாமதமாக செய்கிறேன். இப்போ ஈரோட்டில் பயிற்சி மையம் தொடங்கியாச்சு. அடுத்தது திண்டுக்கல்ல, அடுத்ததில் தருமபுரியில், அடுத்தது திருச்சியில், இப்படி எல்லா மாவட்டத்திலையும் தொடங்கிட்டு போகிறோம். ஆக அதுக்கு குறைந்தபட்ச இடம் தேவைப்படுகிறது. ஒரு ஏக்கரை இடம் இருந்தால் அதை தொடங்கிடலாம் இல்லையா? இயற்கை சூழலோடு இருந்ததுன்னா வருஷத்துக்கு ஒரு 50 பேர்த்துக்கு அந்த இயற்கை சூழலில் 2 நாள் தங்க வச்சு பயிற்சி கொடுத்து பிறகு வீட்டிலிருந்து செய்ய வைக்கலாம். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய சிறு முயற்சி. ஒரு திடீர்னு ஒரு பெரிய ஒரு ஏக்கரால பயிற்சி மையம் தொடங்கணும்னா எத்தனை செலவாகும் தெரியுமா உங்களுக்கு? ஆக நாம் எளிய முறையில் வாழ்ந்து வலிமையான உடலை பெற்று உலகத்துக்கு வழிகாட்டணும். இதுதான் விண்வெளி மருத்துவம், இதுதான் ஆகாய மருத்துவம், இதுதான் நீர் மருத்துவம், இதுதான் காற்று மருத்துவம், இதுதான் விண்வெளி சக்தி மருத்துவம். இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இதுதான் பரிணாம அறிவியல் மருத்துவம். இது பரிணாம அறிவியல் அடிப்படையை புரிந்து கொண்டு நோயற்ற வாழ்வு வாழ்ந்து நெடிது வாழ வேண்டும். இருந்தேன் இக்காயத்தில் என்னொடுகடி ஆண்டு அப்படின்னு திருமூலர் சொல்வார், வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானூரியும் தெய்வத்தில் வைக்கப்படும். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நேர்ந்தென்றால் நீடு வாழ்வார். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று ஐந்தின் வகை தருவான் கட்டிய உலகு. அதனால் இதற்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்ச கட்டணம் 20,000ன்னு வச்சுருக்கிறேன். நீங்கள் நோய் வந்ததுக்கப்புறம் 2 கோடி செலவு பண்ணுறீங்க. நோய் வராமல் இருக்கிறதுக்கு 20,000 ரூபா செலவு பண்ணுறது உங்களுக்கு என்ன தயக்கம்? நன்றி, வணக்கம்.